மேஷ ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன் பற்றி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
மேஷ ராசிக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப நல்ல அமைப்பில் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா மேஷ ராசிக்கு தான் ரொம்ப நல்ல பலன்களை இந்த குரு பெயர்ச்சி தருது. ஒரு நன்மை கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து கிடைக்கக்கூடிய கஷ்டங்கள் கொஞ்சம் நிவர்த்தி ஆகுது, அதன் மூலம் ஒரு பல நன்மைகள் கிடைக்குதுங்கிறது ஒரு அம் அம்சம். அது மாதிரி இதுபோல நாள் குரு பெயர்ச்சி வந்து குரு பகவான் வந்து மேஷ ராசிக்கு ஜென்மத்தில் இருந்தார். ஜென்மத்தில் குரு வனவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் கால தாமதம் அப்படிங்கிறது மேஷராசிக்காரங்களுக்கு இந்த போன குரு பயிற்சி போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாக இருக்கட்டும், இதுவரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக இருக்கட்டும், கொஞ்சம் சரியானபடி இல்லை. இப்போ வந்து இந்த குரு பயிற்சி மாற்றம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல பலனை தருது. ரொம்ப ஒரு நல்ல பலனை வந்து குரு பகவான் தராரு. மேஷராசிக்கு ரெண்டாம் இடத்துல வராரு. ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது குரு பகவான் பொன் பொருள் ஆபரணங்கள் சேர்வதாக இருந்தாலும் சரிதான், அதே மாதிரி வந்து நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் சேர்றதுக்கும் நல்ல பலனை தராரு. மேலும் இரண்டாம் இடம் தனதானிய சம்பத்துக்கான இடங்கிறதுனாலையும், அதே மாதிரி திருமண வாழ்க்கை, அதாவது திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்புக்கையும் உருவாக்கி தராரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் அந்த இடத்துல இருக்கிறதுனாலையும் ஒரு நன்மை என்ன அப்படின்னா, அவர் வந்து பனிரெண்டாம் ஆதிபதியாக உள்ளவர். மேசராசிக்கு பன்னெண்டுக்கு உடையவர் வந்து குரு பகவான். அவர் வந்து இரண்டாம் பாவத்தில் போறார் இல்லைங்களா? அதனால் வந்து பழைய முதலீடுகளை ஏதாவது செய்து வச்சுருந்தீங்க மேசராசிக்காரங்க, அதில் என்னென்ன முதலீடு பண்ணோம், ஒன்றுமே பணம் வரலையே, அல்லது யார்கிட்டயோ ஒரு பணம் கொடுத்தோம் அந்த பணம் திரும்ப வரலையே அப்படின்னு ஒரு ரொம்ப நாளாக இழுபறியாக இருக்கக்கூடிய ஏதாவது இது மாதிரி ஒரு பண பரிமாற்றமான விஷயங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த குரு பயிற்சியினால் அவங்களுக்கு அந்த பணம் வருவதற்கும் முதலீடு செய்திருந்த இடத்துல அவங்களுக்கு பணங்காசுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கு.
மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி நட்சத்திர பலன் தனித்தனியாக பார்த்தோம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் முதல் நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது தனதானிய சம்பத்துகள் கொஞ்சம் சேரக்கூடிய அமைப்பில் நல்ல அமைப்பை ஏற்படுத்தி தருது. அதே மாதிரி பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளையும் உருவாக்கி தருது. ஏன்னா வந்து அவங்களுக்கு ஏற்கனவே வந்து ராகு கேதும் அப்படியும் ஆறு பன்னெண்டுங்கிற அமைப்பில் இருக்கிறனால வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய அமைப்பையும் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு உருவாக்குது. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம் அவங்க மட்டும்தான் மேசராசியில் வருவாங்க. அவங்களுக்கு இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகத்தில் அபரிமிதமான நல்ல வளர்ச்சிகளையும், அதே மாதிரி வேலை இல்லைன்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு நல்லபடியாக உருவாகுவதற்கும், மனசுக்கு பிடிச்ச வேலை எனக்கு அமையலேன்னு ஒரு ஏக்கத்தில் இருப்பவங்களுக்கு மனதிற்கு பிடித்த ஒரு வேலை வாய்ப்பு அமைப்புகளும் உருவாகுதுமா.
மேஷ ராசிக்கு குரு பார்வையினால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பத்தி சொல்லுங்க.
பொதுவாக நீங்கள் சொன்னது மாதிரி குரு இருக்கிற இடத்த விட குரு பார்க்குற இடம் ரொம்ப நன்மையாக இருக்கும். அது மாதிரி குருவினுடைய பார்வை இப்போ வந்து இந்த குரு பயிற்சியில் வந்து ஏழாம் பார்வையாக மேஷ ராசியினுடைய எட்டாம் பாவத்தை பார்க்கிறார். இதுதான் எல்லா கிரகத்துக்கும் உண்டானது நேர் பார்வை. அந்த பார்வையினால் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மன கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். எட்டாம் இடம் மன கஷ்டத்தை தரக்கூடிய இடம். அதுவும் ஏழு நாள் பார்க்கறதுனால திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க, திருமணமாகி பிரிந்து இருக்கிறவங்க, அவங்களுக்கு இது மாதிரியான அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் குருவினுடைய பார்வையினால நன்மைகளும், பிரிந்து இருக்கிறவங்க ஒன்று சேருவதற்கும், அதே மாதிரி வந்து கல்யாணம் கைகூடுவதற்கும் வாய்ப்பை உருவாக்கி தராருங்க. அதே மாதிரி வந்து அவருடைய ஐந்தாம் பார்வையினால குரு பகவான் வந்து மேஷ ராசியினுடைய ஆறாம் பாவத்தை பார்க்கின்றார். ஆறாம் பாவத்தை பார்க்கறதுனால வேலை வாய்ப்புகள், கடின வேலைகள், கடன் சுமைகள் எல்லாம் ஆறாம் பாவம் இல்லைங்களா? அதை குரு பார்க்கறதுனால கடன் சுமை இருந்தால் கண்டிப்பாக குறையும். கடுமையான வேலை, இந்த வேலை செய்யறதுனால எனக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனை வருது, அது நிவர்த்தியாகும். அதே மாதிரி எனக்கு நேரங்கட்ட நேரத்தில் வேலை வருது, எனக்கு இதனால் தூக்க பிரச்சனை வருது அப்படின்னு தான் அந்த நிலை மாறும். என்னுடைய வேலை என்னுடைய வீட்டிலேருந்து ரொம்ப தள்ளி போய் வேலை செய்ய வேண்டியிருக்கு, இதுக்கும் அதுக்கும் எனக்கும் ரொம்ப தொலைவு இருக்குது, இதனால் தேவையற்ற அலைச்சல் இருக்குது அப்படின்னா உங்களுடைய இருப்பிடத்திலேருந்து உங்களுடைய வேலையிடம் ரொம்ப அருகாமையிலே அமைவதற்கும் வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு இந்த குரு பார்வை ஆறாம் பாவத்தை பார்க்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசியினுடைய பத்தாம் பாவத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையால் பார்க்கிறார். இந்த ஒன்பதாம் பார்வையினால மேஷ ராசிக்கு அவர் பார்க்கறதுனால என்ன ஒரு அமைப்பு அப்படின்னா தொழில் அமைப்பு நல்லா இருக்கும். ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, ஊடுபடியாக இன்னொரு பிஸ்னஸ் பண்ணணும், பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கெலாம் நல்ல அமைப்பை குரு பகவான் உருவாக்கி தரார் மேஷராசிக்காரங்களுக்கு. அதே போல் மேஷராசிக்காரங்க வந்து பொதுவாகவே வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கம் அவங்களுக்கு இருக்கிறதுனால எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி வீடு கட்டுமானம், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிஸ், இந்த மாதிரி துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் அந்த குருவினுடைய பயிற்சினால கடந்த வருஷத்தில் கொஞ்சம் தொய்வு நிலையாக இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் முன்னேற்றம், ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கியான பிரயாணங்கள் நல்லபடியாக இருக்கும்.
மேஷராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சியில் வழிபட வேண்டிய தெய்வங்களை பத்தி சொல்லுங்க.
இந்த குரு பெயர்ச்சியினால மேஷ ராசிக்காரங்க வந்து முருகப்பெருமானை கும்பிடுறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஏன் அப்படின்னா இரண்டில் வந்து குரு பகவான் பன்னெண்டாம் மதி போகிறாரு. ராசியாதிபதி செவ்வாய் உங்களுக்கு, அவரும் இந்த வருஷம் ரொம்ப நல்ல பிளானட்டரி மோஷனில் இருக்கார். அதனால் செவ்வாயினுடைய ஆதிக்கம்க்கு வந்து நல்ல முருகப்பெருமான்கிட்ட அதிகமான ஒரு தன்மை இருக்கும். அதனால் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப உகந்தது மேஷராசிக்காரங்களுக்கு. எப்போ கும்பிடலாம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு உகந்த கந்த சஷ்டி கவச்சம் அதை பாராயணம் பண்ணலாம். திணை மாவு, தேன் இவைகளை வைத்து நைவேத்தியம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணி அவரை வழிபாடு செய்து வந்தாங்க அப்படின்னா மேஷராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி அமோக பலனை தரும்.
அனைவரின் லட்சியமும் நிறைவேறட்டும். அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் செழிக்கட்டும். Bakthimayam நேயர்களுக்கு வாழ்த்துக்கள்.